Yahshua எதுக்கு இந்த பூமியில் வந்தார்? உடனே சொல்லுவாங்க, பாவிகளை ரட்சிக்க, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க அவர் கடந்து வந்தார். யாரா சொன்னா அப்படின்னு கேட்பேன் அடுத்த செகண்ட். எவன் சொன்னதுக்கோ எங்கப்பா பழியை சுமப்பாரா? யோவான் ஸ்நானகன் சொன்னான், நான் இல்லைன்னு சொல்லலை. எங்க அப்பா வந்து என்ன, எங்க அப்பாவை அவருடைய நாமத்தை கொண்டு வந்த அந்த கிரியை இங்க என்ன நடந்து தெரியுமா? அந்த நாமம் என்ன செய்யுமா? மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை சரியா வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
அவருக்கு யாஷுவா என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
ஆமென். எப்படி எதையும் தருவான்னு அவர் சொல்லலையே. அவர் எதையும் தருவேன்னு சொன்னாரா? அவர் சொன்னது என்ன சொன்னார்? அவருடைய ஜனம்னு ஒரு ஜனம் இங்க இருக்கான், அந்த ஜனத்தினுடைய பாவத்தை மன்னிக்க போறேன்னாரு. ஹல்லேலூயா. ஆனா பாவத்தை மன்னிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு நான் செய்வேன், அவனை நம்பி இருக்கிற அத்தனை பேரையும் சத்துருவாக மாத்துவேன். அவனுக்கு அவன் பொண்டாட்டி அவனுக்கு சத்துருவாவா, அவன் புருஷன் அவனுக்கு சத்துருவாவான், அவன் பிள்ளை அவனுக்கு சத்துருவாகும், அவனுடைய தாய் தகப்பன் அவனுக்கு சத்துருவாகும், அவனுடைய அக்கம் பக்கத்தார் அவனுக்கு சத்துருவாவார்கள். ஏன்னா அவன் என்னை தேடினதுனால், ஏனென்றால் அவன் என் நாமத்தை தரித்தபடியினால். அப்ப நீ கேட்கறதெல்லாம் கொடுக்க மாட்டார்ல. Praise Yeshua. முதல்ல கடவுள் யாருன்னே தெரியாது, அவருடைய சித்தம் என்னன்னு தெரியாது. ஆனா அவர்கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு சொல்றது கடவுள் எங்க தருவார், அவர் இப்படி அவர் தருவேன்னு சொல்லவே இல்லைப்பா, யாருக்கும் கொடுப்பேன்னு சொல்லல. உடனே சொல்லுவோம், அப்ரஹாமை ஆசீர்வதித்தார் அல்லவா? அப்ரஹாம் ஆசீர்வதிச்சாரா? என்ன ஆசீர்வாதம் கொடுத்தார்? என்ன சொத்து கொடுத்தார்? என்ன சுகம் கொடுத்தார்? சொல்லுங்க பாப்பா. எனக்கு ஒன்னும் கொடுக்கல. கற்பத்தின் கனியை கொடுப்பேன்னு சொன்னார், அது கூட கொடுக்கல. ஒரு நாள் மனம் கசந்து போய் தேவ சமூகத்தில் போய் நிற்பான். ஆண்டவரே, நான் சாகிற வயசு வந்தாச்சு, எனக்கு ஒரு வாரிசு வேணும், வாரிசு இல்லாம போக கூடாதப்பா, ஒரு வாரிசு தாரோம் ஆண்டவரே, எனக்கு இஸ்மவேலை வாரிசாக்கி தருவீருமா? ஆண்டவர் சொன்னார், முடியாது, அது உனக்கு இல்லப்பா, அந்த வித்து வேற, நான் கொடுக்கல அது. சரி சரி, நீர் அது இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், என் வேலைக்காரன் என் ஊர்க்காரன் என்னோடு கூட இருக்கிறான், நான் என்ன சொன்னாலும் கேட்பான், அவனையாவது வாரிசா தருவீங்களாப்பான்னு கேட்டார். தரமாட்டேன்.
இப்ப நான் என்னப்பா செய்யணும்? எனக்கு வாரிசு வேணும். இதுதான் அவன் கேட்டது தேவ சமூகத்தில். அவன் சொத்தை கேட்கல, சொகத்தை கேட்கல, ஆஸ்தி கேட்கல, அந்தஸ்து கேட்கல, கார் கேட்கல, பங்களா கேட்கல. நீ அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற. ஏன்னா அது பிசாசுக்கு சொந்தம், நீ அவனுக்கு சொந்தம். ஆனபடியால் அவன்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற. எங்க அப்பாட்ட கேட்ட ஆபிரகாம் ஒன்றே ஒன்றை கேட்டான், எனக்கு வாரிசு வேணும். எங்க அப்பா சொன்னாரு, வாரிசு தருவேன்னு சொன்னலடா, நீ உண்மையா இருக்கிறியா? நீ எப்ப உண்மையா இருக்கிறியா அப்ப நான் உனக்கு தருவேன்னாரு. இப்பதான் அவனுக்கு புத்தி தெளிஞ்சிச்சு. வாரிசு கேட்ட பிறகுதான் அவனுக்கு புத்தி தெளிஞ்சிச்சு. அது வரைக்கும் அவன் பாவி. பொண்டாட்டி சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டு நடந்தான். தேவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. பொண்டாட்டி சொல்றதை கேட்கறதெல்லாம் தேவ மனுஷனுக்கு பிடிக்காது. ஆனா இவன் பொண்டாட்டி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தலையாட்டினான். ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, உனக்கு கற்பத்தின் கனிதானே தருவேன்னு சொன்னார். ஒருவேளை எனக்கு கற்ப பை செத்து போச்சு, என்ன கொண்டு நடக்காது. ஒருவேளை என் வேலைக்காரி நல்லா இருக்கிறா, அவ சின்ன பிள்ளையா இருக்கா, அவ கூட போனா ஒருவேளை உனக்கு வாரிசு தரலாம். இவன் உடனேயே ரைட்டு ரைட்டுன்னு போனான். அங்க போனா ஒண்ணு கிடைச்சிச்சு, அது வாரிசு இல்லைன்னாரு. ரைட், ரெண்டாவது பார்த்தான், ஐயோ இதுவும் வாரிசு இல்லையா, கேத்தூராளை பிடிப்போம் அப்படின்னு கேத்தூராளை பிடிச்சான். கேத்தூராளுக்கு பிள்ளைகள் பார்த்துச்சு, கேத்தூராளுடைய பிள்ளைகளும் வாரிசு இல்லை. இப்ப வாரிசு கேட்டு இல்லைன்னு ஆன உடனே தான் திருந்த ஆரம்பிச்சான். அவன் எப்ப திருந்த ஆரம்பிச்சானோ அப்ப அவனுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினார். இதுதான் உண்மை. நீ கேட்கறதெல்லாம் கிடைக்கணும்னா அவர் உனக்கு அநேக வாக்கு தத்தங்களை நீ பைபிள்ல எடுத்து வச்சுட்டு, இது எனக்கு வாக்கு தத்தம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் தந்த வாக்கு தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, நீர் இதை நிறைவேற்ற போறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பைத்தியம் பிடிச்சாலேலாம் அதுக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை. அவர் உனக்கு வாக்கு தத்தம் தந்தால் நீ எப்படி வாழணும்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அபிரகாம் தானே விசுவாசிகளுக்கு தகப்பன், உங்க அப்பா அவர் தானே, சொல்லு அவரை மாதிரி நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா நானும் அபிரகாமுடைய சந்ததி, நானும் யாசுவா மீசியா பிள்ளை சொல்லிட்டு இருக்கிறேன். சரி சொல்லு போ. என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் ஒரு நாளும் என்னண்டையில் வரமாட்டான். என் சித்தம் எவன் செய்கிறானோ அவன் மட்டுமே என்னண்டையில் வருவான். இதுதான் தேவனுடைய சித்தம். இதெல்லாம் உன் கண்ணுக்கு கிடைக்காது, உன் காதுக்கு கேட்காது. என்ன பண்றது? இப்போ தேவனுடைய சித்தம் ரூத்தை குறித்து, நீ பயப்படாதே. இப்ப ஏசாயாவுடைய புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஆமென்,
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆமென், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். யார? உடனே இந்த வசனம் எனக்கு சொந்தம், அப்பா எனக்கு கொடுத்துட்டார். நம்பாத.
நீ அவருடைய பிள்ளையாயிருந்தால், அவருடைய மனவிருப்பத்தை நீ நிறைவேற்றினால் மட்டும் உனக்கு தருவார். அல்லேலூயா. வாசிங்க 11, 12, 13 சீக்கிரம் வாசித்து முடிச்சிருங்க.
இதோ உன்மேல் எரிச்சலா இருக்கிற யாவரும்
நல்லா கேளுங்க. உன்மேல் எரிச்சலா இருந்த யாவரும் வெட்கி,
வெட்கி இலச்சை அடைவார்கள்.
ஆமென்.
உன்னோட வழக்காடினவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள்.
இப்பதான் சந்தோஷம் பொங்குது இன்னைக்கு வசனத்தை கேட்கிறவங்களுக்கு. ரைட், வாசிங்க.
உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய்.
ஆமென்,
உன்னோட யுத்தம் பண்ண மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள்.
ஆமென்,
உன் தேவனாகிய யாவாகிய நான் உன்னை வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
ஆமென், ஆமென்.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று யாவும் இரட்சகருமாகிய பரிசுத்தராகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
பூச்சியே, ஆமென், பயப்படாதே, ஆமென். Praise yeshua. போதுமா? அப்பா சந்தோஷம். இந்த வசனத்தின்படி என்ன ஆசீர்வதிச்சா போதும்ப்பா. கிடைக்காது, நானே சொல்றேன் கிடைக்காது. நீ அவருடைய பிள்ளையாக மாறு, இந்த ஆசீர்வாதம் உனக்கு வரும். இது என்ன? சத்துருடைய வாசல்களை நீ சுதந்திரித்துக் கொள்வாய் என்கின்ற அதிகாரத்தை கொடுக்கிறார். யாருக்கு? என் பிள்ளைக்கு, கண்டவனுக்கு இல்ல. உன்னை எது தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது? பிசாசா? நீ என் பிள்ளையா மாறு, நான் உனக்கு தந்துடுறேன் அதிகாரம். எது குடி போதையா? அதை விட்டுறதுக்கு நான் வழி வகுத்து தரேன். ஆனா நீ என்ன நம்பு. எது பணமா? என்ன நம்பு. ஏன் சத்தத்துக்கு செவி கொடு, நான் உனக்கு தரேன். உன்னுடைய சத்துருக்களை நீ முறியடிக்க உனக்கு நான் பலன் தருவேன். நீ என்னுடையவனாய் என்னுடையவளாய் இருந்தால். கண்டவனுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எங்க அப்பா சுதந்திர ரொம்ப சுயநலக்காரர் தெரியுமா உனக்கு? அல்லேலூயா. நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்கிறேன், ஆதியாகமத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அவருக்கு விருப்பமானவன் யாரோ அவன் அவர் அப்படி நடத்துறாருங்க. அவருக்கு யாரெல்லாம் பிடிக்காதவனெல்லாம் உதறி தள்ளிடுவார். போடாங்க இடத்துல இங்க நிக்காத பா. ஒன்றும் இல்லை, அக்கினி பற்றி எரியுது. மோசேயை கூப்பிட்டாரு. மோசே ஆடு மேய்க்கிறவன். இவன் என்ன செய்யறான்? அக்கினி பற்றி எரியுதுன்னு ஓடி போனான். ஒரு செடியில எல்லாம் நெருப்பு எரியுது, ஓடி போனான். அங்கிருந்து ஒரு சத்தம், மோசே நில்லங்க. என்ன ஓடி வர? எல்லாம் உனக்கு வர்றதுக்கான நான் இடத்த வச்சு அக்கினியை பத்த வச்சிருக்கிறேன், நில்லுறாங்க. அவன் நின்னுட்டான். என்ன ஆண்டவரே? டேய், காலில் இருக்கிற சப்புல கலத்தி போட்டு வாடான். Praise yeshua. நம்ம பரிசுத்த ஸ்தலத்துல சுவோட தான் போவோம். அது வேற கதை, இருக்கட்டும், பரவாயில்ல. என்கிட்ட ஒரு போட்டோ இருக்குது. ரோமன் கத்தோலிக்க ஒரு 3 சாமியார் புறமத கோயிலில் போய் தீபம் காமிப்பாங்க. காலில் செருப்பு இல்லை. அந்த சாமியார் கோயிலில் போய் பூசை நடத்துவான், காலில் செருப்பு இருக்குது. அநியாயத்தை பத்தியா? இதுதான் அதிசயம். ஆமென். இங்க மோசேட்ட சொன்னார், காலில் இருக்கிற செப்பலை கலத்தி போட்டு வாடா, இது என் பூமி, பரிசுத்த பூமி, இந்த இடத்துல பரிசுத்தமா இருக்கணும், காலில் இருக்கிற செப்பலை அவன் கலத்தி போட்டு தான் போனான். புரியுதா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? எதை கலத்துன? எதை கலத்துன? அப்புறம் எப்படி உனக்கு செய்வார்? நீ எதை இன்னும் இழக்கலையே. மானம், மரியாதை, ரோசம், அந்தஸ்து, பெருமை, பணம், பதவி, எதை இழந்த? ஒன்ன சொல்லு. நீங்க வந்ததுனால உனக்கு பேர் புகழ் கிடைச்சிருக்கு தெரியுமா உனக்கு? மதிக்க யாரும் மதிக்காத உன்னை பரலோகத்தின் தேவன் 4 பேர் மதிக்கத்தக்கதாக வச்சிருக்கிறார் தெரியுமா? ஏன் தெரியுமா? அது அவருடைய நாமத்தை நீ தொழுது கொள்றதுனால, சும்மா இல்லை. ஆமென்.